பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் பராசக்தி கல்லூரி அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு செய்தார். நான்கு ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்து வரும் இந்த அரசு செய்யாத திட்டங்களை உடனடியாக செய்வதாக கூறி வாக்குறுதிகள் வழங்கினார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பல்வேறு திட்டங்களை கல்லூரிக்கு செய்வதாக உத்தரவாதம் அளித்துள்ளார். பலமுறை தென்காசி மாவட்டத்திற்கு வருகை புரிந்தும் எந்த ஒரு திட்டங்களையும் ஆய்வு செய்யாமல் சென்றுள்ளாரா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பினர். மேலும் அரசு நிகழ்ச்சியான இந்த ஆய்வில் அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர், கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் திமுக கட்சி நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது ஏன்? இது அரசு நிகழ்ச்சியா அல்லது கட்சி நிகழ்ச்சியா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
சமய அறநிலைத்துறையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற திருப்பணிகளை ஆய்வு செய்யவும் முடிவு செய்திருக்கின்றோம். காலத்தின் சூழ்நிலையையும் இயற்கையின் பொருட்டும் தொடர்ந்து திட்டமிட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொ மேற்கொள்வது குறித்து முடிவெடுக்கப்படும். கல்லூரி பள்ளிகளை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி நான்காயிரம் பேர் கல்லூரி மற்றும் பள்ளியிலே மாணவ செல்வங்கள் படித்து வருகின்றார்கள். குறிப்பாக பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்கள் அதிகமான அளவிற்கு பயன்படுகின்ற ஒரு ஸ்தாபனமாக இந்த கல்லூரிகளும் பள்ளிகளும் இருந்து கொண்டு வருகின்றன. இந்த கல்லூரிகளின் அடிப்படை தேவைகளை கேட்டறிந்தோம். சுமார் ரெண்டாயிரத்திற்கு எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் இங்கே படிக்கின்றார்கள். ஸ்டீச்சிங் ஸ்டாஃப், நான் ஸ்டீச்சிங் ஸ்டாஃப் என்று சொல்லப்படுகின்ற இரண்டிற்கும் பணியிடங்கள் காலியாக உள்ளதை தெரிவித்திருக்கின்றார்கள். அவைகளை உடனடியாக நிரப்புவதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.